ரிஷப ராசி நேயர்களுக்கு கலைத்துறையில் மட்டும் இல்லைங்க, எல்லா துறையிலும் வெற்றி மேல் வெற்றி கு குவியுங்க உங்களுக்கு. ஏன்னா ரிஷபம் பார்த்தாலே சுக்கிரனோட அதிபதி. அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் தங்க வளையல் போட்டு நினைப்பீங்க, நகை நட்டு போட்டுக்கணும்னு நினைப்பீங்க, எல்லா ஆசைகளும் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதுக்கான முயற்சிகளும் நிறைய எடுப்பீங்க. ஆனால் முயற்சி எடுத்து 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 கொஞ்சம் இப்போ எவ்வளோ பரவாயில்லைங்க, உங்களுக்கு நிறைய வெற்றிகள் குவிய ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும்னா, பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சுக்கிரன் பார்த்தாலே தானும் நல்லா இருக்கணும், தன்னை சூழ்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு நினைக்கிற ஒரு ஆதிக்கத்தில் தான் அவங்க இருக்காங்க. சுக்கிர ஓரை நடந்தாலே சில நல்ல கேள்விகளும் அந்த இடத்துல இருக்கும். அப்போ அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் சுக்கிரன் அந்த இடத்துல யார் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு? ஆறாம் நம்பர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போது ஆறு முழுமையான ஆறு இருந்தால் என்ன நிகழ்வுகள் நடக்கும், பதினைந்து இருந்தால் என்ன நிகழ்வுகள் நடக்கும், இருபத்தி நான்கு இருந்தால் என்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ ரோகிணி, இப்போ ரிஷபம் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், அப்போ ரோகிணி என்னவாகிறார்? சந்திரன் ஆயிடுறார். ஸோ அந்த நட்சத்திரம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ராசி என்ன விஷயங்களை செய்து தரப்போறாரு, அதுக்கான நம்பர் என்ன விஷயங்களை நமக்கு செய்து தரப்போறான்றதை நம்ம பார்ப்போம். ஆறுங்க, ஆறு பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருப்பாங்க, இனிமையாக இருப்பாங்க. ஒரு கொம்பை எடுத்து அதற்ற அதிகாரங்கள் வந்து நிறைய அந்த ஆறாம் நம்பருக்கு உண்டுங்க. நீங்கள் ஆறு கிட்ட மட்டும் அன்பாக பேசினா தாங்க ஜெயிக்க முடியும். அதிரடியாக பேசினா எந்த ஒரு விஷயமும் ஜெயிக்க முடியாது. ஆறில் ஒரு விஷயம் நீங்கள் தொடங்குறப்போ அந்த கூட்டிய முதல் எண் ஆறும் கூட்டிய ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னா திரும்ப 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 நல்ல நிகழ்வுகள்லாம் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த ஆறுக்கான மகிமை நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம், அது பலமாக இருக்கு. ஏன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கட்டத்தில் வந்து சுக்கிரன் வந்து அஸ்தமனம் அஸ்தமனம் ஆயிடுறாரு. அப்போது அவர் என்ன பண்ணலாம், நம்ம ஆக்டிவேட் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை டைமில் சுக்கிர பகவானை நீங்கள் நிறைய வழிபட ஆரம்பிங்க. சுக்கிர பகவானை எங்கே பண்ணால் மகாலட்சுமியை நீங்கள் வழிபடலாம். உங்களுக்கு பிடித்த கோவிலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு லக்ஷ்மி இருக்க தான் செய்வாங்க. அந்த லக்ஷ்மியை முழு மனதார நீங்கள் வழிபடுங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷப ராசிக்காரங்க ஆறாம் நம்பரில் இருக்காங்க, பதினைந்தில் இருக்காங்க, இருபத்தி நான்கில் இருக்காங்க அப்படின்னா என்ன விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கணும்னா, கண் சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒற்றை கண் உடையவர். அதுக்காக நமக்கு ஒத்த கண் இருக்கணும்னு நான் சொன்னல, கண் அழகாக இருக்கும். நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்ல ஆரம்பிச்சிருவோம். கண்கள் அழகாக இருக்கும், பார்க்கும்போதே வந்து அவங்கக்கிட்ட நின்று பேசணுன்றது போய் தோணும். அப்போது அந்த கண்ணுக்கு எவ்வளோ பவர் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னும் போது கண்ணாடி அணிஞ்சிட்டு அந்த வேலையை செய்யணும்னா கண்டிப்பாக கண்ணாடி அணிஞ்சிட்டு அந்த வேலையை செய்யுங்க. இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்காது.
அந்த பதினைந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது இருக்கிறதுலே பதினைந்துக்கு தான். ஏன்னா ஒன்று வந்து முன்னாடி வந்துடுறாருங்க, ஐந்து வந்து ரெண்டாவது இடத்துல வந்துடுறாரு. அப்போ புதன் அந்த இடத்துல சூரியனும் இருக்காருங்க, புதனும் இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது சுக்கிரன் இருக்காங்க. அவங்க தோற்கடிக்கவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையாவது அவங்க வந்து பெரிய சாதனை படைப்பாங்க. ஒன்று இரண்டு சாதனையெல்லாம் கிடையாதுங்க. உலக கின்னஸ் சாதனை படைக்கிற திறமையே அந்த பதினைந்துக்கு உண்டுங்க. அப்போ அந்த பதினைந்துல ஆறுல, அதே ஒரு பதினைந்து ஆறுல ஒரு வருஷம் ஏதோ ஒரு வருஷங்கள் சம்திங் எடுக்கும்போது அதுலேயும் கூட்டி அந்த குழந்தை ஆறுல வருதுன்னா அவங்க கரெக்டான பெயரை என்ன பண்ணலாம், ஐந்துல கூட பெயரை வைக்கலாம். அந்த பிரமிட் என்ன பண்ணுவோம், எழுபத்தி ஏழை கொண்டு வரும். ஏங்க எழுபத்தி ஏழுன்னு கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு சேரும்போது என்ன, ரெண்டு ஏழு பதினாலு ஆயிடுறாரு, அங்கேயே ஐந்து வந்துடுறாரு. அப்போ அந்த ரெண்டு ஏழு சேரும்போது படிப்புலையும் சரி, அறிவு விஷயத்துலையும் சரி, ஆன்மீகத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையும் வெற்றியாக பண்ணுவாங்க, நுணுக்கமாக பண்ணுவாங்க, தோத்து போக மாட்டாங்க, பதட்டப்பட மாட்டாங்க. தாய் தந்தையரை நல்லா பார்த்துப்பாங்க, உற்றார் உறவினர்களை நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் அவங்கள வேண்டான்னு ஒதுக்குனா கூட அவங்க திரும்ப திரும்ப வந்து அந்த செயலை செய்வாங்க. யாரும் இந்த பதினைந்துல பிறந்தவங்க. ஏன்னா பதினைந்து நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் உட்காந்து என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு பாருங்க. இனிமேல் ஜூன்ல அந்த பதினைந்துக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும்னா அரசு உத்தியோகம் கண்டிப்பாக அந்த அவங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. இனிமேல் குழந்தை பிறக்க போகிறவர்கள், அதாவது இனிமேல் அதை குழந்தை இல்லை என்ற விஷயத்தை நம்ம எப்பவுமே சொல்லக்கூடாது. இனிமேல் குழந்தை பிறக்க போற தம்பதியர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை, வளமான வாழ்க்கை வந்து இந்த ரிஷப ராசியில இருக்க இந்த பதினைந்தாம் நம்பருக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பா வந்து நிகழ்ந்தே ஆகுங்க. வளகாப்பான விஷயங்கள் நடக்கும், திருமண விஷயங்கள் நடக்கும். திருமணம் ஆகா திருமணம் ஆகி ஒரு கோர்ட் வரைக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு போயிருக்கு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பு, நல்ல முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நடக்க நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு தவறு மட்டும்தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க பண்ணக்கூடாதுங்க. என்னன்னா, தனக்கு நாலு இட்லி கிடைச்சா சகோதரன் சகோதரிக்கும் அவர்களோட பிள்ளைகளுக்கும் கிடைக்கணுன்ற எண்ண உணர்வுகள் மட்டும் இருக்கணும். அதுக்குன்னு உங்களை நான் கெட்டவங்கன்னு சொல்லலை. ஒரு நூறு பேர் இருக்கீங்கன்னா அந்த ஒரு ராசியில ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், தொண்ணூறு பேர் நல்லவங்களா இருக்கலாம், பத்து பேருக்கு வந்து இந்த ஆக்கிரமிப்பு, அந்த கட்டத்தோட ஆக்கிரமிப்பு ரொம்ப வீரியமா இருந்ததுன்னா இந்த செயல்களை செயல்படுத்த ஆரம்பிக்கும். அதுவும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கொடுக்க விடாம, அதாவது தான் மட்டும் சாப்பிடணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும், அந்த உணர்வுகளை வந்து அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த ரிஷபத்துல இருபத்தி நாலுக்கு போய் அந்த ஆதிக்கம் அதிகம் உண்டு. ஏன் அந்த இருபத்தி நாலுக்கு ஆதிக்கம் உண்டுன்றனா, அந்த இருபத்தி நாலு என்ன பண்ணி தருவாருன்னா ரெண்டு சந்திரன் ஆயிடுறாரு, நாலு ராகு ஆயிடுறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா பதினைந்து நாள் குழப்பத்திலும் பதினைந்து நாள் ரொம்ப புத்திசாலித்தனமா இருப்பார். நாலு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நிழல் கிரகம். அப்ப ராகு, ராகுக்கும் நிறைய அறிவு, வல்லமை, திறன் எல்லாமே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் போய் சேரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல வக்ரமாயிடுறாங்க. அப்புறம் வக்ரமா இருந்தா என்ன பண்ணுவாங்க, சகோதரன் சகோதரிக்கோ அவர்களோட குழந்தைகளுக்கோ ஒரு பொருளை கிடைக்க விடாம பண்ணுவாங்க. அந்த ஒரு தவறை மட்டும் இப்பன்னு கிடையாதுங்க, ஜூன் மாதத்திற்காக மட்டும் இல்லை, நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடாத மிகப்பெரிய தவறு எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட உடன் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க விடாத எந்த விஷயங்களும் செயல்படுத்தக்கூடாது. ஒரு குலதெய்வம் அருள் முழுவதும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, தாய் தந்தையர், உற்றார் உறவினார், பங்காளிங்கள் முதல் கொண்டு கூட பிறந்தவர்கள் முதல் கொண்டு எல்லாரையும் அழைச்சிண்டு போனீங்க, எல்லாரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா ஜூன் மாதம் மட்டுமல்ல, எந்த மாதமா இருந்தாலும் எந்த வருடமா இருந்தாலும் உங்களுடைய வெற்றி வெற்றி மேல் வெற்றி குவியும். அந்த வெற்றி யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அந்த ரிஷபத்துல ஆறு ஒன்றுல பிறக்கிறவங்க ஆறு இரண்டு, ஆறு மூணு, ஆறு நான்கு, ஆறு ஐந்து, ஆறு ஆறு, ஆறு ஏழு, ஆறு எட்டு, ஆறு ஒன்பது. ஸோ அந்த ஆறு ஒன்பது வரைக்கும் என்ன இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு மூணு. நான் பகையான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். மூணுக்கும் ஆறுக்கும் பகை, ஆறுக்கும் மூணுக்கும் பகை, தேவர் சுக்கிரன். அப்போ நீங்கள் காமனாக அஞ்சை எடுத்துக்கலாம். நீங்கள் ஆறு ஒன்று என்ன பண்ணலாம், நீங்கள் ஆறையும் எடுத்துக்கலாம், ஒன்றையும் எடுத்துக்கலாம், பத்தையும் எடுத்துக்கலாம், பத்தொன்பதையும் எடுத்துக்கலாம். இருபத்தி எட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இருபத்தெட்டுன்னும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரெண்டு வந்து சந்திரன் இருந்தார், பின்னாடி வந்து சனி பகவான் வந்து கொஞ்சம் குழப்பமா இருப்பார். அதுவுமே நல்லா நீங்கள் யூகித்து சில விஷயங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி தான். பகையான ஒரு விஷயம் மட்டும். அப்போ ஆறு ஒன்பது ரொம்ப ரெண்டு பேருமே வீரியமாயிடுறாங்க. அந்த ஆறு ஒன்பதுக்கு என்ன பண்ணுவோம், ஐந்தை எடுத்துக்கணும் நம்ம. ஆறு ரெண்டுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி ஆறு ரெண்டு ஐந்து பதினாலு இருபத்தி மூணு எடுத்துக்கணும். அந்த ரெண்டுன்னும் போது ரெண்டுக்கும் ஏழுக்கும் நட்பாயிடுறாரு. ஆறு ஏழுமே பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு இருக்கும் என்ன பண்ணலாம், ரெண்டை யூஸ் பண்ணிக்கலாம் அதிகமாக. நம்ம ரெண்டு பதினொன்று இருபது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பகைன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் மூணுக்கும் பகை. எப்போ ஒரு நம்பர் பகையாக வருதுனாலுமே நீங்கள் பதட்டமோ பயமோ கொள்ள தேவையில்லை, ஐந்தை எடுத்துப்போம் நம்ம. அதில் நம்ம தாராபலம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நிறைய ஜெயம் வெற்றி உண்டு தான். எட்டு வந்து நீங்கள் வந்து பெருசான பதட்டப்பட வேண்டியம்லாம் கிடையாது. எட்டு வந்து ஒரு நீதிமான் தான் உங்களுக்கு. நீதிமானாக இருந்தாலும் சில விஷயங்களை வந்து நமக்கு ஒரு பய உணர்வு, எட்டு நாளே விபத்து நடந்துருமாங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சி உயிர் கொடுக்கவே வேண்டாங்க. எட்டு இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரும் உங்களுக்கு வந்து வேலை செய்வார். தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாவோட போகும். அப்போ இந்த இந்த ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், பதினைந்தாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டிய சின்ன விஷயம், ரிஷப ரிஷப ராசியில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? ஏன்னா ரிஷபத்தை விட துலாத்துக்கு ரொம்ப பலம் அதிகம், இந்த ராசியை விட அந்த ராசிக்கு பலம் அதிகம். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன பண்ணலாம், நீங்கள் எமரால்டு வந்து ரிங் அணிஞ்சிக்கலாம். அதாவது என்ன, மரகத பச்சை அணிந்துக்கலாம். இல்லைன்னா எனக்கு மரகத பச்சை இல்லை, எனக்கு ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜெர்கான் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்களை உங்களுக்கு பரிச்சயமான உங்களோட பாரம்பரிய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிந்து என்ன போடணும், எத்தனை மணிக்கு அதை அணிவிக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே பெயர்களில் சில சில தவறுகள் இருந்தால் மாற்றம் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா பெயரோட சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பலமான சக்திங்க. அதை உங்களை கூப்பிட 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 அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
நீங்களே ஒரு கண்ணாடி முன்னாடி உங்கள் பேரை சொல்லி பாருங்கள், அதுக்கு தனி பவர் உண்டு. அதை நீங்கள் முயற்சி பண்ணி சில நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை டைமில் மகாலட்சுமி வணங்குறது ரொம்ப நல்லது. அந்த மகாலட்சுமி வணங்கும் போது என்னம்னா பயிர் வகையெல்லாம் கலந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நாலு பேருக்கு தானமாக அளித்தா இன்னும் வாழ்க்கையில் நிறைய வெற்றி உண்டு.